முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 2 தொடங்கியது முதல் 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரியாக 3 ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத விளைவுகள் அனைத்தும் காத்து கொண்டு இருக்கிறது. பிப்ரவரி 2 தொடங்கியது முதலே முக்கியமாக பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் 6 ராசிகளுக்கு நடக்க இருக்கிறது. அதில் 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானதாகவும் 3 ராசிக்காரர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் எந்தெந்த ராசிக்காரர்கள் மோசமாக இருக்க போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இதில் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது பிப்ரவரி 2ற்கு பிறகு அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிகள் யார் யார் என்பதை பார்க்கலாம். முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 2 முதல் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே மேசராசி அன்பர்கள் மனதில் ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு அந்த ஆசை நிறைவேறுமா இல்லை என்றால் நிறைவேறாதா என பல கனவுகளுடன் வாழ்ந்து வந்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அந்த ஆசைகள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது. பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிக அளவில் அதிகரிக்கப் போகிறது. முக்கியமாக வியாபாரிகள் எதிர்பார்த்த லாபத்துடன் நல்ல ஒரு வளர்ச்சி தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் பல மடங்கு மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 2 தொடங்கியது முதல் இருக்க போகிறது. அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி இப்பொழுது உயர்வு கிடைக்க போகிறது. முக்கியமாக மேசராசி அன்பர்களினுடைய நிதி நிலைமை மோசமாக இருந்தால் மிக பெரிய அளவில் முன்னேற்றமானது பிப்ரவரி 2க்கு பிறகு இருக்க போகிறது. இத்தனை நாட்களாக நிதியை பொறுத்த வரைக்கும் பலவிதமான சிக்கல்களை இன்னல்களை மேசராசி அன்பர்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். இனிமேல் அதை பற்றி கவலை தேவையில்லை. பிப்ரவரி 2க்கு பிறகு நிதி பற்றாக்குறை என்பது மேச ராசி அன்பர்களுக்கு இல்லவே இல்லை. அப்படி ஒரு நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய உறவுகளை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தங்கள், கணவன் மனைவி இடையே எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை மேசராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். திருமணமாகாமல் இருப்பவர்கள், நீண்ட நாட்களாக வரன் தேடி அலைந்து கொண்டு இருப்பவர்களுக்கு தற்பொழுது நல்ல வரன் ஒன்று அமைய போகிறது. அதைவிட முக்கியமாக திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கும்.
மேச ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இத்தனை நாட்களாக தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். அப்படி ஒரு நன்மை இனிமே மேசராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 2 தொடங்கியதிலிருந்து அதாவது மிகவும் அருமையான நாட்களாக தொடங்க இருக்கிறது. வியாபாரிகளுக்கு அதிக அளவில் லாபம் கிடைக்கப் போகிறது. திட்டமிட்ட அனைத்து காரியங்களையும் சரியான நேரத்தில் சிம்மராசி அன்பர்கள் முடித்தே தீர்வீர்கள். அந்த அளவுக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு முன்னேற்றம் தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக புத்திசாலித்தனம், திறமையின் உதவியுடன் பல சிக்கலான சிக்கல்களை தீர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெற இருக்கிறீர்கள். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, உங்களின் புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி அந்த பிரச்சனையிலிருந்து எப்படியோ விடுபட்டு விடுவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவானது இருக்கிறது. முக்கியமாக குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். நிதி ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. வாரத்தினுடைய பிற்பகுதியில் அதாவது உங்களுக்கு வணிகம் அல்லது சொத்துக்களில் அதிக அளவு பணத்தை முதலீடு செய்யலாம். அப்படி இருக்கும் பொழுது நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. காதல் வாழ்க்கை பொறுத்தவரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. எந்த ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்கள் பக்கத்தில் கூட நெருங்காது. அந்த அளவிற்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டம் பெறப்போகும் மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, மீன ராசிக்காரர்களுக்கு அதாவது பிப்ரவரி 2 தொடங்கியதிலிருந்து வெற்றி மட்டுமே நிறைந்ததாக இருக்க போகிறது. எதை செய்தாலும் சரி, எந்த வேலை தொடங்கினாலும் சரி, வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக மீனராசி அன்பர்கள் எந்த வேலையை முழு ஈடுபாட்டுடன் செய்து முடிப்பீர்கள். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எந்த வேலையும் மீனராசி அன்பர்கள் செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா முழு கவனத்துடன் அந்த வேலையை வெற்றியாக முடிக்க வேண்டும் என்று அதற்கான முயற்சிகளை நீங்கள் முன்வைப்பீர்கள். நீதிமன்றங்கள் தொடர்பான விஷயங்களில் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப் போகிறது. செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியும் தற்பொழுது மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அது மூலியமாக உங்களுடைய ஒரு பெரிய காரியத்தை நல்லபடியாக நீங்கள் சாதித்து முடிப்பீர்கள்.
உங்களுக்கு மிகவும் அற்புதமான நாளாக பிப்ரவரி 2 ஒவ்வொரு நாளும் இருக்க போகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் உடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவையும் தற்பொழுது பெறப்போகிறீர்கள். முக்கியமாக வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வெற்றியும் லாபமும் தற்பொழுது கிடைக்கப் போகிறது. திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. அதாவது மீனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் திருமண வாழ்க்கையில் நன்மையானது காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக மீன ராசி அன்பர்களே, உங்கள் பிள்ளைகளின் வெற்றியால் உங்களின் மதிப்பும் மரியாதையும் தற்பொழுது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்படி ஒரு நன்மை ஒவ்வொன்றாக மீனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 2 தொடங்கியது முதல் நடக்கப் போகிறது. அடுத்தபடியாக மிக மிக மோசமாக பிப்ரவரி 2 முதல் இருக்க போகும் ராசிக்காரர்கள் எவ்வித பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க கூடாதோ அப்படி பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க போகும் அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் என்பதையும் பார்க்கலாம். முதல் ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 2 தொடங்கியது முதலே ஏற்ற தாழ்வுகள் மட்டுமே காணப்படும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனம் இல்லது கவனக்குறைவு இதவற்றை நீங்கள் எல்லாம் தவிர்க்க வேண்டும். அப்படி சோம்பேறித்தனமாக கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா தேவையில்லாத பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இதனால் உங்கள் பணியை உங்களை விட்டு போவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதை உடனே முடித்து விடுங்கள். தள்ளி போடுவதை முற்றிலும் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போ நடக்க வேண்டிய வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் போத்துக்கலாம்னு தள்ளி போட்டிங்கன்னா அதனுடைய பின் விளைவு நீங்கள் பெரிய அளவுக்கு சந்திக்க வேண்டி இருக்கும். அப்படி தள்ளி போட்டால் கூட அதில் உங்களுக்கு வெற்றி என்பதே கிடையவே கிடையாது. நிதி ரீதியாக பொறுத்த வரைக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நன்மையாக இருக்கிறது. முக்கியமாக வியாபாரிகளுக்கு பிப்ரவரி 2 முதல் மிகப்பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. பண பரிவர்த்தனை பொறுத்தவரைக்கும் மிதுனராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிபுரிபவர்கள் வேலை தொடர்பாக நீண்ட தூர பயணம் செல்ல நேரிடும். குடும்ப உறுப்பினர்களின் கடினமான வார்த்தைகள் உங்களுக்கு மனவேதனையே. உங்களுடைய அப்பா அம்மா, கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பிரச்சனை, அந்த பிரச்சனைகளால் வார்த்தை விடுவது, அந்த வார்த்தை கஷ்டமானது மனதளவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம் மிதுனராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையில்லாத பலவிதமான வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. மிதுனராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு உடல்நிலையில் மிகப்பெரிய கோளாறு ஏதோ ஒன்று ஏற்பட போகிறது. அதனால் சற்று நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் மிதுனராசி அன்பர்களே. அடுத்தபடியாக அதாவது மிகவும் மோசமானதாக பிப்ரவரி 2க்கு பிறகு இருக்க போகும் இரண்டாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, அதாவது உங்களுக்கு பிப்ரவரி 2 தொடங்கியதுக்கு பின்பு எந்த ஒரு கருத்துக்களை நீங்கள் பேசுவதாக இருந்தாலும் சரி, கவனமாக பேச வேண்டும். இல்லை என்றால் அதை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொண்டு தேவையில்லாத பல பிரச்சனைகள் அனைத்தும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டாகிவிடும். உங்களுடைய எதிரிகள் உங்களை எப்படி சாய்க்கலாம் அப்படின்னு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இவனை எப்படியாவது கவுத்துடணும், இவனை எதுலையாவது சிக்கி விட்டணும் அப்படின்ட்டு இருப்பாங்க. அதனால கவனமாக இருக்க வேண்டும் விருச்சிக ராசி அன்பர்களே. பணியிடத்தில் இருப்பவர்களுக்கு தேவையில்லாத தடைகள் அனைத்தும் உருவாகும். அதனால் நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடன் நல்லுறவை ஏற்படுத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, வேலையே இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு மோசமாக இருக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களை கவனமுடன் இருக்க வேண்டும். தேவையில்லாத உடல்நிலை கோளாறுகள் ஏதாவது வரும். அதனால் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நிதி ரீதியாக விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நன்மையாகவே இருக்கிறது. தேவையில்லாத நிதி பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால் நிதி விஷயத்தில் நீங்கள் மிக மிக கவனமாக இருந்து கொள்வது விருச்சிகராசி அன்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வதற்காகவே நீங்கள் கடன் வாங்க நேரிடும். அந்த அளவுக்கு, அதாவது உங்களுக்கு முக்கியமாக அதை கட்டியே தீரணும் அப்படின்னா அதற்காண்டி நீங்கள் கடன் வாங்குவீங்க. அதுவும் நடக்க இருக்கிறது பிப்ரவரி 2க்கு பிறகு. அடுத்தபடியாக மிகவும் மோசமாக இருக்கக்கூடிய இந்த, அதாவது பிப்ரவரி 2க்கு பிறகு என்னவெல்லாம் நடக்கக்கூடாதோ அதையெல்லாம் நடக்க போகும் மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு பிப்ரவரி 2 தொடங்கியதிலிருந்து பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொன்றாக ஏற்பட போகிறது. நீங்கள் வியாபாரம் தொடர்பாக எந்த ஒரு பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டி இருந்தாலும் அதை நீங்கள் சற்று கவனமாக எடுக்க வேண்டும். உங்களுடைய வேலைகளை எந்த வேலை செய்தாலும் சரி, அதில் தடைகள் ஏதாவது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் பொறுமையுடன் எந்த ஒரு வேலையும் கையாள வேண்டும். ஆனால் வெற்றி வரணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக அந்த பணியை செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி வரும். கும்பராசி அன்பர்களே, தடைக்கு மேல் தடை ஒவ்வொன்றாக உங்களது வேலையில் வர இருக்கிறது. பொறுமையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். வணிகர்களை பொறுத்த வரைக்கும் பெருமளவில் நல்லதுன்னு சொல்லிக்க ஒண்ணுமே இல்லை, சுமாராக மட்டும்தான் இருக்கிறது. வியாபாரத்தில் சில ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் கும்பராசி அன்பர்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது பிப்ரவரி 2க்கு பிறகு. உங்களுடைய குடும்பத்தில் மூத்த உறுப்பினருடன் அண்ணன், அதாவது அண்ணன், அம்மா, அப்பா, அந்த மாதிரி உங்களோட மூத்தவங்களோட நீங்க தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் கும்பராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது.
காதல் உறவுகளில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் காதல் வாழ்க்கையில் சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய தாயின் ஆரோக்கியத்துடன் உங்கள் மீதும் கவனம் செலுத்த வேண்டும். தாய்க்கும் சரி உங்களுக்கும் சரி உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இதனால் மிக மிக மோசமாக இருக்க போகும் 3 ராசிகள் பிப்ரவரி 2 தொடங்கியதிலிருந்து ஒன்று மிதுன ராசி, இரண்டாவது விருச்சிக ராசி, மூன்றாவது கும்பராசி. சற்று கவனமுடன் இருந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.